ஒரு ஆற்றங்கரையில் இரண்டு பெரிய ஆலமரம் இருந்தது அந்த வழியாக வந்த ஒரு சிட்டுக்குருவி ஒரு மரத்திடம் போய் கேட்டது மழைக்காலம் தொடங்கி இருப்பதால் நானும் என் குழந்தைகளும் வசிக்க கூடுகட்ட அனுமதிக்க முடியுமா என்றது முதலில் இருந்த மரம் முடியாது என்று சொன்னது அடுத்த மரத்திடம் கேட்டது அது கொட்டி கொள்ள அனுமதித்தது குருவி கூடு கட்டி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த நேரம் அன்று பலத்த மழை ஆற்றில் வெள்ளம் வந்து முதல் மரத்தை அடித்துச் சென்றது தண்ணீரில் இழுத்து செல்லும் பொழுதே புலியை சிரித்துக்கொண்டே சொன்னது எனக்கு வசிக்க கூடுகட்ட இடமில்லை என்று சொன்னதால் இப்போது தண்ணீரில் அடித்துச் செல்லப்படுகிறாய் என்று அதற்கு மரம் கூறிய பதில் எனக்கு தெரியும் நான் வலுவடைந்து விட்டேன் எப்படியும் இந்த மலைக்கு நான் தாங்க மாட்டேன் தண்ணீரில் அடித்துச் செல்லப்படுவேன் நீயும் உன் குழந்தைகளும் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் உனக்கு இடம் இல்லை என்றேன் விடு என்றது இப்படித்தான் நம்ம நமக்குள்ளும் ஏதாவது ஒரு நிராகரிப்பு நடந்தால் அதற்கான காரணம் ஏதாவது இருக்கும் பொறுமையாக இருந்து பார்த்தால் அந்த நிராகரிப்பு